அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து வருடத்திற்கு முன்னாடி நம்ம ஊர்ல இருக்க எஸ்கேபி பொறியியல் கல்லூரியில ஒரு மரபுசார் நடை ஹெரிட்டேஜ் வாக் ரிலேட்டடா ஒரு கூடுகைக்கு நான் போயிருந்தேன். அப்ப ஒரு பெண்மணி வந்து அவங்களோட ஆழ்ந்த கருத்துக்களை வந்து தைரியமா பகிர்ந்தாங்க. பகிர்ந்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த கூடுகை நிகழ்வுலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட பேசினேன். பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க என்னோட senior senior school senior school senior இல்லாம அதுக்கப்புறம் இவங்க பேச்சு கொடுக்கப்பதான் தெரியுது அவங்க எங்க tamil அம்மாவோட மகள் அப்படின்னு. வேற யாரும் இல்லைங்க, எங்க கனியக்கா. ஸோ ஒரு பத்து வருடத்திற்கு முன் முன்னாடி எங்களுக்கு தொலைந்த ஒரு என்ன சொல்ல ஒரு உறவு பத்து வருடத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எங்களுக்கு மீண்டும் கிடைச்சது. அதுல இருந்து ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கட்டும், tiruvannamalai யில நிறைய சமூக செயல் ரிலேட்டட் எதுவா இருந்தாலும் அக்கா எனக்கு பின்புலமா இருந்திருக்காங்க. அவங்களோட பயணித்து வந்துட்டு இருக்கேன். பட் ரெண்டாயிரத்தி பதினேழுல மாமா எங்க பாலாவை கரம் பிடிக்கிறாங்க. கரம் பிடிச்சிட்டு அடுத்து ஒரு ஒன்பது ஒன்பது மாசத்துல வந்து எனக்கு ஒரு ஒரு இது மாதிரி ஒரு நல்ல ஒரு மழை பொழுதுல எங்களுக்கு கால் பண்ணி, தம்பி ஒரு குட் நியூஸ் அப்படின்னாங்க. எனக்கு குட் நியூஸ்ன்னு சொல்லும் போதே எனக்கு வந்து மைண்ட்ல தெரிஞ்சிருச்சு, லைக் அக்கா கருவுற்று இருக்கிறார்கள் என்று. அக்கா உண்மையா அப்படின்னு கரெக்டா ஆமா தம்பி அப்படின்னாங்க. ஸோ அதுல இருந்தே அக்காவோட டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பெண் தாய்மை அடைந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு உணர்வுகளையும் அப்பதுல இருந்தே அவங்க சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. லைக் எல்லாத்தையும் ஒரு சின்ன சின்ன நோட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவங்க சொன்ன மாதிரி பிங்க் நிற கோடுகள் இருக்கு பாத்தீங்களா. இந்த கவிதை தொகுப்போட முதல் தொகுப்பே வந்து பாத்தீங்கன்னா பிங்க் நிற கோடுகள் தான். அதுல கவிதை கவிதை அந்த கவிதையில முதல் கவிதை பாத்தீங்கன்னா பிங்க் நிற கோடுகள். நன்றி அண்ணா. அதுல இருந்தே அவங்க நோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பத்துல இருந்து அக்கா நிறைய கவிதைகள் பொருளதிகாரத்துக்காக I think இதுல வந்திருக்க ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது கவிதைகளை தாண்டி அக்கா நூத்தி ஐம்பது கவிதைகளுக்கு மேல எழுதியிருக்காங்க. ஸோ அந்த எழுதின கவிதைகளை கடந்த ஒரு ஏழு வருடமா நாங்க கேட்டுட்டே இருக்கோம். அக்கா எப்பக்கா புக் வரும், அக்கா எப்பக்கா புக் வரும். ஆனா அதே மாதிரி நான் கேட்ட அதே தொனியில ஆசிரியரோட முகவுரையில வந்து அவங்க எழுதியிருக்காங்க, அக்கா எப்பக்கா வரும்ன்ற மாதிரி அதே மாதிரியே வந்து நான் கேட்ட மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா ஏழு வருட கனவு இது. பொழிலதிகாரம் எங்களோட கையில இருக்கு. ஆஹ் நான் இந்த புத்தகம் ஆஹ் நான் நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட லைஃப்ல ஒரு கவிதை புத்தகத்தை கம்ப்ளீட்டா வாசிச்சது என்னோட அக்காவோடைய பொழிலதிகாரம் புத்தகம் மட்டும்தான். இந்த பொழிலதிகாரம் புத்தகத்துல நான் கம்ப்ளீட்டா ஸ்டார்டிங்ல இருந்து வாசிச்சேன். நம்ம சிவசங்கர் அண்ணாவோட முகவுரையா இருக்கட்டும், அக்காவோட ஆசிரியர் உரையா இருக்கட்டும், அண்ட் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ண ஒவ்வொரு கவிதைகளும் நானே வந்து ஏ- ஏன்னா எல்லாரோட ஆண்குள்ளேயும் ஒரு பெண்மை இருக்கும், பெண்ணோட எல்லாரோட பெண்மைக்குள்ளேயும் ஒரு ஆண்மை இருக்கும், கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஸோ அதே வந்து நானே உணர்ந்தேன். Because like ஒரு பெண் தாய்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தாய்மையில இருந்து ஒவ்வொரு ஸ்டேஜா அவங்க இதுல அழகா வந்து நுட்பமா கவிதையா சொல்லியிருந்தாங்க. எனக்கு படிக்க படிக்க படிக்க, ஏன்னா எனக்குமே வந்து எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, பட் எனக்கு தங்கச்சி அண்ணா இருக்காங்க. எங்க அண்ணனுக்கு ரெண்டு இரட்டை பிறவிகள், என் தங்கைக்கும் ரெண்டு குழந்தைகள் பெற்றாங்க. அவங்களுக்கு தான் பிறந்தாங்களே விட, ஏன்னா கொரோனால இருந்து நான் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸ்டில் எனக்கு வந்து ஒரு பேரண்டிங், ஒரு குழந்தை வளர்ப்புல இருந்து எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ நான் அந்த கவிதை படிக்க படிக்க எங்க அண் எங்க அண்ணியும் எங்களோட தங்கையும் என்னென்னலாம் அவங்க அனுபவிச்சாங்கன்றதை நானே உணர்ற அளவுக்கு இருந்தது. இதே படிக்க படிக்க எனக்கு வந்து எங்க அம்மாவும் இப்படிதானே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நான் கருவுற்ற நாள்ல இருந்து மொ- மொ- ஒரு முதல் எட்டி உதைக்கிறதுல இருந்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நாள் நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் எப்படி அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறமும் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்றத ஒவ்வொரு கவிதையிலும் நான் படித்து உணர்ந்தேன். இன்னைக்கு ஆக்சுவலா இதை படிச்சு நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன். ஏன்னா because எனக்கு தனியா படிக்க வராது கவிதைகள், நான் கவிதை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எங்க அம்மா பொம்மி அம்மாவை தான் உட்கார வச்சு இன்னைக்கு காலைல தான் படிச்சேன். ஆக்சுவலி நேற்று தான் புக்கு கிடைச்சது. படிக்க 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 ஆக்சுவலா என் தோழர் பாரதி அவங்க சொன்ன மாதிரியே எங்க அம்மாவும் அதே தான் சொன்னாங்க. தம்பி திரும்பியும் உனக்கு முப்பத்தி ஒரு வயசு ஆகுது, முப்பத்தொரு வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி என்னோட வயிற்றுல திரும்பி போயிடுறியா, நான் உன்னை திரும்பி சுமந்து திரும்பி ஈன்றெடுத்து அதை வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இதுவே அக்கா உனக்கு ஒரு பெரிய பாராட்டு தான். ஏன்னா நான் ஒவ்வொரு கவிதையும் படிக்க படிக்க பொம்மியம் அவ்வளவு ரசிச்சு இது பண்ணாங்க, கண்ணு கலங்கினாங்க. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப பெண்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆனா தாய்மை பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் எட்டாவது ஒன்பதாவது மாதம் ஒரு குழந்தை ஈன்றெடுக்கிறதுக்கு ஒரு மந்த்துக்கு முன்னாடி அவங்களோட முகம் வீங்கும், கை கால்லாம் ரொம்ப வீக்கம் அடையும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கழுத்தெல்லாம் ரொம்ப கருமை நிறமாகும். அதே மாதிரிதான் எங்க அக்காளுக்கும் ஆனது. அவங்க எழுதுற ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, முகம், மொழி, மூக்கு, தேகம், தூக்கம், வலி, வேதனை என அனைத்தையும் மறந்ததையும் தாண்டி நீ வந்து தரப்போகும் அந்த ஒற்றை புன்னகைக்கு காத்திருக்கிறது எங்கள் வாழ்வுன்னு சொல்லி அவங்க எங்க மாமா, அக்கா, அம்மா, தங்கை யாழினி, அப்பா, நாங்கெல்லாம் அவனுக்காக தவம் இருந்து காற்ற காத்துட்டு இருந்தது அந்த காத்திருப்பை வந்து அழகா அந்த கவிதையில சொல்லியிருப்பாங்க. இது சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஒன்பதாவது மாசம் அந்த ஈன்றெடுக்கிற டைம்ல அவங்களுக்கான தோன்ற ஒரு இது வந்து, என் பத்து மாத காதல் பரிசே உன்னை பிரித்து பார்க்கும் நாளை சொல்லேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வயித்துல இருக்கிற குழந்தைக்கு அழகா அவங்க எப்படா நீ வெளியே வருவ, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்றதுக்கு அந்த அழகான அந்த கவிதையில சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் உன்னை மார்போடு அணைத்து உன் முதல் பசி தீர்த்த அந்த நொடி நீட்சி என் தாய்மை. அந்த தாய்மையை அழகா அவங்க அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களோட பசி தீர்க்கிறதுக்கு அந்த பால் கொடுத்த அந்த மார்பகத்தையும் இதையும் நினைச்சு அவங்க அவ்வளோ அவங்க தாய்மை அடைஞ்சதை அழகா சொல்லியிருப்பாங்க.
இதை தாண்டி ஒவ்வொரு குழந்தையும் வந்து நல்ல ஒரு ஆறு மாத குழந்தையா இருந்தாலும் எட்டு மாத குழந்தையா அப்புறம் குளிச்சுட்டு வரப்ப அந்த குழந்தைய பாக்குறதே அழகு. கரெக்டா இல்லையா? இப்ப நல்லா ஒரு ஆறு மாசம் குழந்தைக்கு நல்ல முடி அழகா வளர்ந்துருக்கும். அது வரைக்கும் எண்ணெய் பொட்டு கிட்டு எல்லாம் வச்சுட்டு பண்ணிருப்போம். ஆனா தலை தலை குளிக்க வச்சு சாம்பிராணி போட்டு நல்லா பொட்டெல்லாம் வச்சு பார்க்கும் அந்த குழந்தை அவ்வளோ அழகா இருக்கும். அதே அழகா பண்ணியிருப்பாங்க. அழகில் திகட்டவே திகட்டாத மாம்பழம் நீ தான், அதிலும் தலை குளித்து விட்டு வந்தால் ஆகச்சிறந்த அல்போன்சா நீ அப்படின்னு சொல்லி பொழில சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பொழில அந்த அளவுக்கு அல்போன்சா மாதிரிதான் அப்படியே கொழு கொழு கொழுன்னு இருப்பான். நான் பார்க்கும்போது அப்படியே கட்டி கடிச்சு திம்பேன். ஐ மீன் லைக் திம்புற மாதிரி வந்து நான் கடிப்பேன். அந்த அளவுக்கு அக்கா எழுதியிருக்காங்க. அதை தாண்டி இன்னொன்னு, அவன் மென்விரல் நகங்களை வெட்ட ஒரு பூ செய்து கொடுங்களேன். ஏன்னா அப்படியே தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருப்பான். லிட்ரலி டூ இயர்ஸ் வரைக்கும் அப்படிதான் நல்லா அப்படியே என்ன தேகமெல்லாம் பிறந்த குழந்தை மாதிரியே தான் இருக்கும். அந்த குழந்தையோட நகத்தை வெட்டுறதுக்கு ஒரு பூ செய்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொழில் இப்ப ஏழாவது ஆறாவது வயசுல இருக்காரு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவரோட நிகழ்வை அழகா கவிதையா அக்கா தொகுத்து வளர்ந்திருக்க வழங்கியிருக்காங்க. இந்த தொகுப்புக்கு கவிதை நூலா வந்திருக்கு. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா பிப்ரவரி மாசம் நாங்க வேற ஒரு விஷயம் வெளியே போயிருந்தப்ப எனக்கு அக்கா சொன்னாங்க, தம்பி இந்த பொழிலதிகாரம் இந்த வருஷம் பொழிலோட பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ரிலீஸ் பண்றோம். அக்கா கண்டிப்பா பண்ணுவோம்ல அப்படின்னா, இல்ல தம்பி கண்டிப்பா பண்ணி ஆகிறோம், அது பொழிலோட பிறந்த நாள் சனிக்கிழமை வருது, கண்டிப்பா ரிலீஸ் பண்றே ஆகணும். அதே மாதிரி அக்கா இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா ஒரு பிறந்த குழந்தைய ஒரு தாய் மாமன் கையில கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் உணர்கிறேன் இந்த பொழிலதிகாரம் புத்தகத்தை கையில தாங்கிட்டு இருக்கும் போது. அதே மாதிரி நான் எனக்கு முன்னாடி பேசின தோழர்கள் அண்ணாக்கள் எல்லாம் சொன்ன மாதிரி எனக்கு கூட பிறவா அக்கா, லிட்ரலா சொல்லணும்னா எனக்கு அண்ணா இருக்காரு, தங்கச்சி இருக்காங்க. எனக்கு கூட பிறக்காத அக்காவாவும் தங்கையாவும் தான் கனி அக்காவை யாழினியும் பாக்குறேன். இதற்கு எனக்கு கொடுத்த எங்க அம்மா தமிழம்மா, எனக்கு இன்னைக்கு எனக்கு ஆக்சுவலி இன்ட்ரோ கொடுக்குறப்ப எனக்கே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஒரு ஆசிரியர் தன்னோட மா மாணவனை பத்தி சொல்றது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு இந்த டைம்ல அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த நிகழ்வுக்கு ஆஹ் அம்மா எனக்கு ஒரு அறிமுக உரை கொடுத்த ரொம்ப நன்றி. அதே மாதிரி எங்க அக்கா, எனக்கு கல்யாணமாயி எங்க அக்கா கல்யாணம் ஆயிருந்தா எனக்கு மாமா எப்படி இருந்திருப்பாரு அதே மாதிரிதான் எங்க பாலா மாமாவும். எதுவா இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன நான் தொய்வு அடைந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணுப்பா அந்த மாதிரி பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு இவ்வளோக்கு இவ்வளோ இந்த புத்தகம் வெளியே வந்திருக்க மெயின் காரணம் எங்க அக்காவோட பெட்டர் ஆஃப் எங்க கனி மா பாலா மாமாவும் தான். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதை தாண்டி இது புத்தகம் அச்சு புத்தகமா வெளியே வந்திருக்கிறதுக்கு காரணம் நம்மளோட puzhuthi பதிப்பகம், ஜேபி சிரகன் அண்ட் சல்மான், நம்ம தளபதி சல்மான். ஏன்னா அவ்வளோ அழகா வந்து அட்டைப்படமா இருக்கட்டும், உள்ள இருக்க அத்தனை எழுத்துக்களும் சரி, பிக்சர்ஸும் சரி, நல்லா அழகா வடிவமைச்சிருக்காரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியம். சல்மான் இன்னும் மெருகேறிட்டே இருக்க, இது இன்னும் இருக்கணும். என்னுடைய புத்தகத்திற்கும் நீயே இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா என் புத்தகம் எப்போ வரும்னு தெரியாது. அண்ட் இதே மாதிரி இப்ப அண்ணா அன்பண்ணா சொன்ன மாதிரி ஒரு பெண் பிள்ளை எப்படி வளர்க்கணும்ன்றது வந்து நான் சுஜாமா கிட்டே அப்பா கிட்டே தான் கத்துட்டு இருக்கேன். ஏன்னா அக்கா ஒரு கை பாத்துடலாம், நானே நானே வந்து புலம்புவேன், அக்கா இந்த மாதிரி ஆயிடுச்சுக்கா, அந்த மாதிரி ஆயிடுச்சுக்கான்னா, ஏய் ஏன்டா அப்படி விட்ட, வா போலாம் அப்படின்வாங்க. ஸோ லைக் எனக்குமே வந்து எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, பெண் பிள்ளை இல்லை. ஆனா என்னோட அண்ணன் குழந்தைங்களை நான் வந்து வளர்த்துட்டு இருக்கேன். ஏன்னா என்னையும் அப்பா அப்பா தான் கூப்பிடுவாங்க. ஸோ நான் இவங்களை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டு தான் நான் தைரியமா வளர் வளர்த்துட்டு இருக்கேன். அண்ட் ஒரு அறிமுக உரைய, ஆசிரியரோட அறிமுக உரையில வந்து எல்லாருக்கும் ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு நன்றி சொல்லுவாங்க. ஆனா இந்த பொழிலதிகாரம் புத்தகம் வர்றதுக்கு காரணமான எல்லாருமே, குப்பா அண்ணனா இருக்கட்டும், நம்ம அன்பண்ணனா இருக்கட்டும், எழில் பெரிய வேடு, அண்ட் மறைந்த தோழர் கருப்பு கருணா, சத்தியமா அவர் இன்னைக்கு இருந்திருந்தாலும் ரொம்ப சந்தோஷமான மனிதரா அவர் வந்திருப்பாரு. எல்லாரையும் மறக்காம அவங்க மென்ஷன் பண்ணது அதுலயே பெரிய பாராட்டுக்களுக்காக ரொம்ப மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் புத்தகமா இது வந்திருக்கு. அதே மாதிரி அக்கா நிறைய சிறுகதைகள்லாம் எழுதி நாவல்கள்லாம் எழுதி பரிசு பெற்றிருக்கு. அடுத்து என்னுடைய மருமகன் பொழில் பேர்ல ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கீங்க. அதே மாதிரி ஞாழல் மென்னிலாக்கு ஒரு சிறு நாவலையோ, ஏன்னா ஞாழல் மென்னிலா பண்ற சேட்டைகளை நீங்க தொகுத்து வழங்கினாலே ஒரு பெரிய புத்தகம் போடலாம். ஸோ கண்டிப்பா அந்த புத்தகம் கூடிய விரைவில் வெளியே வரும். இந்த புத்தகங்கள் எல்லாரும் படிங்க. கண்டிப்பா நீங்க life ல உங்களை என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க ஃபேஸ் பண்ண இதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். உங்களோட அம்மாவா இருக்கட்டும், இல்லை உங்கள் பெண் பிள்ளை உங்களுக்கு பிறந்திருந்தாங்கன்னா, இல்லை ஆண் பிள்ளை பிறந்திருந்தாங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு கூட்டிட்டு போகும். அருமையான புத்தகத்தை வழங்கிய என்னுடைய அக்கா கவிஞர் கனிமொழி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்னும் மென்மேலும் வளரணும். ரொம்ப நன்றி. Thank you.